கர்த்தரின் களஞ்சியம் என்ற தலைப்பில் ஒரு சபையின் அறிவிப்பு பலகையில் முக்கிய குறிப்புகளாக விசுவாசிகள் சபைக்கு வரக்கூடிய ஒழுங்குமுறையை சுட்டிக்காட்டி எழுதியிருப்பது கிறிஸ்தவ உலகில் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்துள்ளது. விசுவாசிகள் சபைக்குள் வரும்பொழுது தொலைபேசி சுவிட்ச் ஆஃப் செய்திருக்க வேண்டும். பரிசுத்த வேதாகமத்துடன் சபைக்குள் வர வேண்டும். சகோதரர்கள் கவனத்திற்கு லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தின்படி தகுதியான வஸ்திரம் மற்றும் தலைமுடி சீராக இருக்க வேண்டும். சரியான நேரத்திற்கு சபை கூடுதலில் பங்கு கொள்ள வேண்டும். குடும்ப தலைவராய் இருப்பதால் மனைவி பிள்ளைகளோடு குடும்பமாய் சபைக்கு வர வேண்டும். யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தின்படி எக்காரணத்தை கொண்டும் சபை ஆராதனையின் போது பாதியில் வெளியே செல்லக்கூடாது. ஞானஸ்தானம் எடுத்து பந்தியில் பங்கு கொள்ளும் சகோதரர்கள் சபையில் ஏதாகிலும் ஒரு ஊழியத்தில் பங்கு கொள்ள வேண்டும். மற்றும் சகோதரிகள் கவனத்திற்கு சபை கூடி வரும்போதும் தகுதியான வஸ்திரம் உடுத்தி வர வேண்டும். மற்றவர்களின் கவனத்தை திசை திருப்புவதாக இருக்கக்கூடாது. உபாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தின்படி சபைக்கு வரும்பொழுது லெகின்ஸ், டிஷர்ட், குட்டை டாப் அணிந்து வரக்கூடாது. பெண் பிள்ளைகள் துப்பட்டா இல்லாமல் சபைக்குள் வரக்கூடாது. மற்றவர்கள் உங்களை வெறுக்கும்படி இருக்கக்கூடாது. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் மூன்று நாலு வசனத்தில் கூறுவது போல சபை கூடி வரும்போது ஆடம்பரமான ஆடை மற்றும் அலங்காரங்கள் செய்து வரக்கூடாது. கூடுமானவரை வெண்ணாடை அணிந்து வரவும். கண்ணியமான ஆடைகள் பக்திக்கு துணை நிற்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பொல்லாங்கை தோன்றுகின்ற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று அறிவிப்பு பலகையில் எழுதியிருப்பது விசுவாசிகளிடையே கவனத்தை ஈர்த்து வருகிறது.